ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இந்த கதையை கேட்ட உடனே ஆமாம் தேவி நீ சொல்றது சரிதான், இவர் வில்ல கீழே வச்சுட்டார்னா மறந்தே போயிட்டார்னு அர்த்தம். இவர் பண்ண சத்தியம் ஞாபகமே இல்லைன்னு பொருள். இந்த கேள்வி கேட்டாலாம். ராமன் அழகா சமாதானம் தெரிவித்தார். தேவி நீயே இவ்வளவு ஜாகிரதையா பேசினியானா நான் பதில் சொல்ல மாட்டேனா? அப்பியகன் ஜீவிதம் ஜக்யாம் சம்வாசீதே சலக்ஷ்மணாம் நகி பிரதிஜாம் சம்சிருத்திய பிராமணேபியோ விசேஷதா. தேவி லக்ஷ்மணனா விட்டு பிரியவே மாட்டேன், பிரிந்தாலும் சரி, உன்னை விட்டு பிரியவே மாட்டேன், பிரிந்தாலும் சரி, இந்த வில்ல விட்டு ராமன் பிரியமாட்டான் பிரியமாட்டான். ஒரே காரணம் தெரியுமா? அப்பியகம் ஜீவிதம் ஜக்யாம் துவாம் வா சீதே சலக்ஷ்மணாம். சீதையா இருக்கட்டும் லக்ஷ்மணனா இருக்கட்டும் ராமனை விட்டு பிரிந்து கிடையாது. அப்படியே உங்க ரெண்டு பேரும் விட்டாலும் விடுவேன் சீதே லக்ஷ்மணா, ஆற விட மாட்டான் தெரியுமா? நகி பிரதிஜாம் சம்சிருத்திய, நான் பண்ணின பிரதிஜைய ராமன் ஒரு நாளும் மறக்க மாட்டான். தண்டகாரண்யவாசிகளுக்கு நல்லது நடந்தால் தான் சாரங்கம் கீழே ஓயுமே தவிர அதுவரை சாரங்கமின் கையை விட்டு போகாது. ஆக சீதை எதுக்கா பேசினா? ஆலோசனம் பண்ணி இவர் மறந்துட்டாரா இல்லையா, ஞாபகம் வச்சிருக்காரா இல்லையா, நாம ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காக கதை சொல்றாளே சீதை, அந்த நினைத்து நினைத்து பேசுறதான் லக்ஷ ஆலோசனை என்கிற தாத்துவாலே லக்ஷயதீதி லக்ஷ்மி என்று தெரிவித்தார். ஆக லக்ஷ தரிசனே பார்க்கிறாள், அவர் பார்வையால தான் எல்லாருக்கும் நடக்கும். இன்னொரு கேள்வி கேட்டார், பார்க்கிறாள்னா சரி சுக்ரீவாதிகளை பார்த்தா நடந்தது புரிஞ்சுட்டோம், விபீஷணனை எப்ப பார்த்தான்னு கேள்வி வரும். இவ அங்க இருந்துட்டா அசோகவனத்திலே, விபீஷணன் அக்கறையில இருந்து இக்கரைக்கு வந்து சேர்ந்தான். ஆஜகாம முகூர்த்தேன எத்தர ராம சலக்ஷ்மணா வந்து சரணாகதியும் பண்ணிட்டான். ராகவம் சரணங்கதா பவந்தம் சரணங்கதா பாதையோ நிபபாத சரணான்வேஷி சரணாதி பண்ணா பலிச்சுப்படுது. இப்ப சீதைக்கு சந்தேகம், ராவணனுடைய சரணாகதி எப்படி பலிச்சது? நான் பக்கத்துல இல்லையே, பகவன் நாராயண அபிமத அனுரூப யாருமே சொல்லலையே, விபீஷணன் சொன்னது எப்படி பலிச்சுன்னு அவளுக்கு சந்தேகம். ஒன்னும் சந்தேகமே பட வேண்டாம். முதல்ல விபீஷணன் அந்த ஊர்ல இருக்கச்சேவே சீதா அங்க போயாயிடுது. அழகா வால்மீகி பகவானுக்கு பெரியவாச்சன்ல தெரிவித்தார், சீதை முதல்ல போய் விபீஷணனை கட்டாட்சித்து அவளுடைய அனுகிரகம் அடியாகத்தான் இக்கரைக்கே வந்து சரணாகதியே பண்ணிருக்கான். அவ அனுகிரகத்தோட தான் விபீஷண சரணாகதி பலித்ததுன்னு தெரிவிப்பார்கள். சுக்ரீவனுடைய நட்பும் அதனாலதான் பலித்தது. அவள் இல்லாவிடில் ஆருடைய பார்வையும் பலிக்காது. ஆக பார்க்கிறாள் பார்க்கிறாள் லக்ஷ தரிசனே, நினைக்கிறாள் நினைக்கிறாள் லக்ஷ ஆலோசனை. இந்த ரெண்டு தாத்துவின்படிதான் லக்ஷய தீதி லக்ஷ்மிஹின்னு லக்ஷ்மிக்கு இருக்கிற திருநாமமா. ஆக ஆலோசனம் பண்ணி சேர்த்து வைக்கிறாள் பிராட்டி. சேர்த்து வச்ச அப்புறமா பேசாம இருக்கிறது இல்லை. அதுக்கு மேல பிராட்டி என்ன பண்றாளாம்? பெரியாழ்வார் பாசுரத்துல காட்டினார், தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சித குறைக்கு மேல் என் அடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்மை செய்தார் என்பது போலும் என்ன பெரியாழ்வாருடைய பாசுரம். இங்க ஸ்ரீதேவி நாச்சியார், ஸ்ரீரங்க நாச்சியார், அவளும் பெரிய பெருமாளுமா ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாளாம். நாச்சியார் ஒரு நாள் கேட்டாளாம், நீர் எதுக்கு தெற்கு நோக்கி சயனிச்சுருக்கீர்னு கேட்டான். பகவான் ரங்கநாதன் தென்திசை இலங்கை நோக்கினான் அல்லவா, மன்னுடைய விபீடனர்காய் மலர்கண் வைத்தார்னார் ஆழ்வார். இந்த இடத்துல மலர்கண் அன்று மலர்கண் வைத்த என்னுடைய திருவரங்கர். மலர்கண்ணா மலர்கிற போதை கண், மலர்கண் மலர்ந்துட்டே இருக்கிற கண்ணா. மலர்ந்த கண்ணு மலர்கண்ணுன்னு சொல்லிட்டா மலரை ஒத்த கண்ணுங்கிற அர்த்தம் கிடைக்கும். மலர் கண்ணுன்னு சொன்னா மலர்ந்த கண், மலர்கின்ற கண், மலர போகும் கண் என்ன மூணையும் சேர்த்து சொல்லலாம். புரியணும்னா சொல்றேன். ஊறு காய் சொல்றோம் இல்லையா, ஊறின காய், ஊறுகின்ற காய், ஊறும் காய், நம்ம மூணுமே சொல்லலாம் ஊறு காய்ங்கிறது. அதே போல மலர் கண், மலர் கண்ணு சொன்னோம்னா இப்பவும் மலர்ந்துட்டு இருக்கு, நேத்திக்கு மலர்ந்தது, நாளைக்கு மலரும். அப்படி விபீஷணனை பார்த்து பார்த்து மலர்கண் வைத்த என்னுடைய திருவரங்கர், என் திருவரங்கன் பகவான் விபீஷணனை பார்த்து கண்கள் மலர்த்தின்னு கிடக்கிறான். புடதிசை முடிய வைத்து புடதிசை பாதம் நீட்டி வடதிசை பிண்டு காட்டி தென்திசை இலங்க நோக்கி கடல் நிற கடவுளந்தை அரவண துயிலும் ஆ கண்டு உடலனுக்கு உருகுமாலோ தென்திசை இலங்க நோக்கினான் பகவான். சீத்தை மைதிலி ஸ்ரீரங்கநாச்சியார் கேட்டாலாம், எதுக்கு நீ தெற்கு திசையை நோக்கி படுத்துட்டு இருக்கீர்னா? பகவான் சொன்ன என்ன புதுசா கேக்குற, தெரியாத அவனுக்கு எதுக்கா படுத்துட்டு இருக்கேன்னு? நம்ம குழந்தை விபீஷணனை கட்டாட்சித்து தான் படுத்துட்டு இருக்கேன், அவனுக்காக தான் படுத்துட்டு இருக்கேன்னா. இவ கேட்டாலாம், விபீஷணன் என்கிட்ட பட்டிருக்கிற அபச்சாரம் உனக்கு தெரிஞ்சதுன்னா இந்த மாதிரி எல்லாம் அவனை பார்த்து படுத்துட்டு இருக்க மாட்டீர் சொன்னா பிராட்டி. இது என்ன புது கதையா இருக்கு, போய் என்ன அபச்சாரப்பட்டான் விபீஷணன் இடத்திலே கேட்டா. நான் இங்கே இருந்து அசோகவனத்துக்கு போனேன்னா போறச்சே இந்த விபீஷணன் என்ன பேச்செல்லாம் என்ன பத்தி பேசினான் தெரியுமா? அவன் ராவணனை பார்த்து சொல்றான், சீத்தை என்னைக்கு இந்த ஊர்ல வந்தாலோ அன்னைக்கு நரியா உளையிடுறது, கொள்ளிக்கட்டையா விழறது, ரத்தமா கொட்டுறது, எத்தனை துர்நிமித்தம் துஷ்யகுணம் தெரியுமா? ராவணா தாங்கல இந்த சீத்தை இந்த ஊருக்குள்ள வந்தது, முதல்ல கொண்டு போய் தொலைச்சு விடு, இந்த இடத்திலேயே அவளை வச்சுக்காதே, கொண்டு போய் சீத்தையை முதல்ல விட்டுடு, அவ இருந்தாலே எனக்கு பயமா இருக்கு இந்த ஊருக்குள்ளே, பாரு எவ்வளவு ரத்த மழை பொழியறது, கொள்ளிக்கட்டை விழறது சொன்னானா விபீஷணன். இப்ப பெரிய பிராட்டி பகவானை பார்த்து சொல்றா, நான் வருவேனான்னு இந்திரன் ஸ்தோத்திரம் இருக்கான், அவன் வீட்டுக்கு வருவேனான்னு பிரம்மா ஸ்தோத்திரம் இருக்கார், இவன் வீட்டுக்கு நானா தேடாத விருந்தாளியா போயிருக்கேன், என்ன கொண்டாட வேணாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம், கொள்ளிக்கட்ட விழறதுன்னா சொல்லணும், நான் போன இடத்தை பார்த்து இப்படி அபச்சாரப்பட்டான் விபீஷணன், இவரை பார்த்துட்டு வேற நீர் படுத்துட்டு இது வேணுமான்னு கேட்டா பிராட்டி. பகவான் சமாதானம் சொன்னாரா, தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதபுரைக்கு மேல். தன் அடியாரை பத்தி தாமரையாள் ஸ்ரீதேவி நாச்சியார், தாமரையாளாகிலும் சொல்ல மாட்டா, அவ தப்பு சொல்ல மாட்டா, ஒருவேளை சொன்னாலும் தாமரையாள் ஆகிலும் சிதகுறைக்கு மேல். பெருமாள் பதில் சொன்னாராம், என் அடியார் அது செய்யார், என்னுடைய அடியவர்கள் அந்த மாதிரி பண்ணவே மாட்டான், விபீஷணன் பண்ணிருக்க மாட்டான். ரங்கநாதன் சொன்னானா, நான் பண்ணான்னு சொல்லிட்டு இருக்கேன், நீர் பண்ணிருக்க மாட்டீர், நீர்னா இதுக்கு மேல என்னால என்ன பேச முடியும், நான் என்ன பொய்யா பேசிருக்கேன் இந்த இடத்துல, சொன்னது வால்மீகிய வேணா கேட்டு பாரு சொன்னானா இல்லையான்னு சொல்லிட்டா சீதை. அடுத்து பகவான் தெரிவித்தான், சரி சொன்னான்னு வச்சுக்கிறேன், நீ பொய் சொல்ல போறதில்லை, என் அடியார் அது செய்தார், செய்தாரேல் நன்னு செய்தார் என்பர் போலம். எதுக்காக தெரியுமா அந்த மாதிரி பேசினா? சொல்றேன் கேளு, புரியாம பேசுற நீ. விபீஷணன் எதுக்காக ராவண இடத்துல பேசினா? இப்படி எல்லாம் நாலு வார்த்தை சொன்னாலாவது பயந்து போய் சீதையை கொண்டு ராமனிடத்துல விட்டுட மாட்டானா ராவணன்? என்ன ஒன்ன கொண்டு என்கிட்ட சேர்க்கறதுக்காக பேசினானே தவிர உன்னை பத்தி தப்பு சொல்லணும்னு அவனுக்கு எண்ணமே கிடையாது சீதே என்ன பகவான் சொன்ன உடனே சீதைக்கு அபார ஆனந்தம்.
ஏன்னா இவ லக்ஷ்மணனை தானு விபீஷணனை கட்டாட்சித்து ராமனோட சேர்த்து வச்சுட்டான். சேர்த்து வைத்த பிற்பாடு சீதைக்கு ஒரு சந்தேகமா, நாம சேர்த்து வச்சு ரொம்ப வருஷம் ஆயிடுத்து, இன்னும் அதே ஆதரவை இந்த பெருமாள் நம்ம குழந்தை இடத்துல வச்சுட்டு இருக்காரா, இல்ல அப்பப்ப நாம சேர்த்து வைக்கச்சே மட்டும் சேர்த்துனுட்டு அப்புறம் மறந்து போயிடுறாரா? இந்த எண்ணம் சீதை இடத்துல எப்பவும் இருக்குமா? அதனால என்ன பண்ணுவாள், தான் சேர்த்து வச்சவனை பத்தி இவ என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு அப்பப்ப இந்த மாதிரி கேள்விகளை போட்டு கொஞ்சம் அசைச்சு பாப்பலாம். இவ அசைச்சதுக்கு மேல அவன் புடிச்சு விடுறான் பகவான். சீதை கவலையே படாதே, நீ சேர்த்து வச்சது வச்சதுதான், இனிமே நான் ஆரையும் கைவிட போறதே கிடையாது. ஆகத்தான் பூர்வர்கள்லாம் தெரிவிப்பா, சேர்த்து வைக்கும் வரை இவள் மன்றாட வேணும், சேர்த்து வைத்த பிற்பாடு அவன் மன்றாடுகிறான். இந்த ரெண்டு பேருக்கு எவ்வளவு பெரிய வித்தியாசம். இவனை கொண்டு போய் அவனிடத்துல சேர்க்கிற வரைக்கும் நமக்காக ஆந்தனையும் கெஞ்சனும் பிராட்டி, ஆந்தனையும் மன்றாடணும். சேர்த்து நட மாட்டான் சுலபமா, சேர்த்துட்டான்னா அதுக்கப்புறம் இவளே கெஞ்சி இவனை பிரிக்கணும் நினைச்சாலும் அவன் பிரிய விடுறதில்லை. என்ன காரணம்னா இட்ட பெரிய கொத்தனாருடைய சிறப்பது. ஒரு கொத்தனார் தான் தான் கொண்டு போய் தூண் வைக்கிறார், அதுக்கு வேண்டிய கலவையெல்லாம் கீழே போடுறார், தூணை நல்லா வச்சா எடுத்து கட்டி முடிச்சுடுறார். கட்டி முடித்த அப்புறம் ஒரு படம் மாட்டணும், ஆணி அடிக்கணுங்கிறதுக்காக அவரை கூப்பிடுவோம். கூட்டம் என்ன ஆகும்னா பாவம் சிரமப்பட்டு அடிச்சு அடிச்சு பாக்குறார், ஒன்னும் அசைய மாட்டேங்கிறது. நம்ம கேட்டோம், ஏன் சாமி இந்த மாதிரியா சிரமப்படுவீர்னா, இப்ப ரெண்டையும் பாக்கணும். கற்றச்சே இருக்கிறவருடைய சாமர்த்தியத்தினால இப்பவா, இல்ல இப்ப அவருக்கு சாமர்த்தியம் இல்லைங்கிறதுனாலயா? கற்றச்சே நன்னா கட்டுட்டுறதால தானே இப்ப அவராலேயே அடிக்க முடியல. அது பெருமையே தவிர இகழ்ச்சி கிடையாது. இப்ப ஆணி சரியா அடிக்க முடியலன்னு இவர்கிட்ட அது குத்தம் இல்ல, அவ்வளவு நன்னா கட்டடத்தை கட்டியிருக்காருங்கிறது அவருக்கு இருக்கிற பெருமை. ஆஹ் தூண் வைக்கிறானோ இல்லையோ கொத்தனார், வச்ச உடனே 4 நாள் கழிச்சு வருவான். அடித்தளத்தை போட்ட உடனே அந்த தூணை கொஞ்சம் அசைச்சு பார்ப்பான், வச்சது நன்னா பிடிச்சு கொடுத்தா, கலவை நன்னா பிடிச்சிட்டு இருக்கா. தூணா நிக்கணன நியாயம்னு சொல்லுவார்கள். தூணை வச்சுட்டா அசைச்சு பார்க்கணும். பிராட்டி அதே வேலைதான் இப்ப பாத்துட்டு இருக்கா. தூணை வச்சுட்டா விபீஷணனை பெருமாளோட சேர்த்து விட்டாயிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு தூணை ஆட ஆரம்பிச்சுடுத்துன்னா அதுதான் அசைச்சு பாக்குறாளாம். தன்னடியார் திறத்தாத்து தாமரையாளாகிரும் சித குறைக்கு மேல் என் அடியார் அது செய்யார். என்ன தேவி, நீ தான் சேர்த்து விட்டுருக்க, உன் பலத்தை பத்தி உனக்கே தெரியாதா? நீ என்னிடத்துல சேர்த்து விட்ட பிறகு நான் எங்கேயான வேற விஷயம் நினைப்பேனா? சேர்த்தது சேர்த்ததுதான். என்னை இப்படியெல்லாம் ஆலோசனை பண்ணி பண்ணி உசிதைகி உபாயைகி விஸ்மாரிய என்ன தான் பகவான் என்ன தவறு நினைத்தாலும் அதை மறப்பிக்கிறாள் பெரியபிராட்டியார், நம்மை அவனோட சேர்த்து விடுகிறாள். லக்ஷ ஆலோசனை. ஆக லக்ஷ தரிசனேனு தாத்து, லக்ஷ ஆலோசனேனு தாத்து, இந்த ரெண்டு தாத்துவின் படி பார்த்தாலும் லக்ஷ்மிஹி. ஆக இங்க சொல்லப்பட்டது லக்ஷயதீதி லக்ஷ்மிஹி. அடுத்து தெரிவித்தார் லக்ஷ பெரிய செல்வம். பிராட்டி செல்வமா இருக்காளாம். ஆருக்கு செல்வமா இருக்கானா? பெருமானுக்கு செல்வமாக இருக்கிறாள். பெருமானுக்கு தான் செல்வமாக இருப்பளா. அதுதான் பூர்வர்கள் எல்லாரும் ஆழ்வார்கள் பாசுரங்களாகட்டும் ஆச்சாரிய ஸ்ரீசூக்திகளாகட்டும் சொல்ல வந்தது ஒரே விஷயம்தான். கஸ்ரீ ஸ்ரீயா பரமதத்துவ சமாச்சய திருவுக்கும் திருவாகிய செல்வா, திருவுக்கும் திருவாகிய செல்வன், அவளே திரு, திருவுக்கும் திரு. இந்த திருவுக்கே ஒரு சொத்து இருக்கணும்னா அது பெரிய பெருமாள்ங்கிற சொத்து. ஆக திருவுக்கும் திருவாகிய செல்வன், பெரிய பிராட்டியாருக்கு அவன் சொத்து, அவனுக்கு அவள் சொத்து, ரெண்டு பேரும் ஒத்தருக்கு ஒத்தர் சொத்துங்கிறத தெரிவித்தார். இதுதான் சாஸ்திரமா. லக்ஷ்மிஹி சாஸ்மி ஹரேர் நித்யம், நான் ஹரியான பகவானுக்கு நித்தியமான சொத்தாக இருக்கிறேன், நித்தியமான செல்வமாக இருக்கிறேன். லக்ஷ்மி சாஸ்மி ஹரேர் நித்யம் நித்திய வேஷா ஜெகன்மாதா விஷ்ணு ஸ்ரீஹி அனபாயினி. அவனை விட்டு பிரியாத சொத்தாக இருக்கிறாள் பிராட்டி. அது ஒரு அர்த்தம் லக்ஷ்மிங்கிறது. மற்ற அபிப்பிராயம் காட்டினார், லக்ஷ்யத்தே அனேன சர்வஹா இதி லக்ஷ்மீஹி, லக்ஷ்யத்தே பகவானேவ அனேன இதி லக்ஷ்மீஹி. லக்ஷ்யத்தே பகவான், பகவான்கிற பெருமாள் இருக்காரே, அவன் இவளாலே லட்சிக்கப்படுகிறான், அதனால லக்ஷ்மி அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, பகவான்கிறவருக்கு என்ன லட்சணம் அப்படின்னு கேட்டா ஸ்ரீயப்பதி என்ன லட்சணம் சொல்லிடுவாளாம். அவனுக்கே ஒரு லட்சணத்தை கொடுக்கிறாள் இல்லையா, அதனால இவ லக்ஷ்மி. லட்சியத்தே பகவான் அனேன, இந்த பெரிய பிராட்டியாராலே பகவானே லட்சணம் உரைக்கப்படுகிறான், அதனால லக்ஷ்மின்னு திருநாமம். இன்னொன்னு சொன்னார், லட்சதே லட்சத்தே சர்வஹா அனேன, எல்லாரும் இவளுடைய லட்சணத்துக்கு இவளுடைய பார்வைக்கு இலக்காகிறார்கள், அதனால லக்ஷ்மி. லட்சியத்தேனா லட்சியமாக அடியார்கள் வைக்கப்படுகிறார்கள். எதற்கு? இவள் பார்வைக்கு. இவளார் அப்படிப்பட்ட பார்வை உடையவள் லக்ஷ்மி. ஆக ஜனங்கள்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.